என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனையெல்லாம் தீரப்போகின்றது. என் குழந்தையே, உன் அப்பாவாகிய நான் உன் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து மனமகிழ்வோடு உன்னை நிச்சயம் வாழ வைப்பேன். நீ என்னிடம் கேட்ட விஷயங்களில் எல்லாம் நான் நிகழ்த்தப் போகும் அற்புதம் மிக பெரிய அளவில் இருக்கும். உன் வாழ்வில் நீ எதையெல்லாம் லட்சியமாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த லட்சியத்தை நீ பெற நிச்சயம் நான் எல்லா வகையிலும் உதவியாக இருப்பேன். மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போவதை பார்த்து நீ மிகவும் ஆச்சரியப்படப் போகின்றாய். என் குழந்தையே, நீ மனதில் என்னிடம் கேட்ட விஷயங்களிலெல்லாம் நான் பேரற்புதத்தையும் பேரதிசயத்தையும் நிகழ்த்த தயாராகிவிட்டேன். உன் வாழ்விற்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்கான விஷயங்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக இனி நிறைவேற்றிக் கொண்டே இருப்பேன். மனதிற்குள் வெகு நாட்களாக ஒரு விஷயத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எப்பொழுது அந்த விஷயத்திற்கு நல்ல முடிவு கிடைக்கும், நல்லதொரு திருப்பம் கிடைக்கும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது அதை சீரமைக்க நான் வந்திருக்கின்றேன். எக்காலத்திலும் நான் உன்னோடு துணையிருந்து உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கிக் கொண்டே இருப்பேன். என் அன்பு குழந்தையை, இனியும் எந்த ஒரு கஷ்டமும் உன்னை தீண்டாமல் அத்தனையையும் நான் அழித்து விடுவேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து வேண்டி காத்திருப்பது எதுவாக இருந்தாலும் அதை உடனே கொடுக்க வேண்டும் என்று எப்பொழுதும் ஆசைப்படுபவன் நான். என் அன்பு குழந்தையாகி நீ ஆசைப்பட்டு கேட்ட விஷயங்களை எல்லாம் மனம் நோகாமல் நான் எப்பொழுதும் கொடுக்க விரும்புகின்றேன். என்னுடைய அருள் வார்த்தைகள் அனுதினமும் உன் செவியில் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உன் வாழ்க்கை எப்படி நலனில்லாமல் இருக்கும்? உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர்கள் எல்லாம் அதன் வலிகளை உணர்ந்து, உனக்கு ஏற்பட்ட வலிகளை உணர்ந்து நிச்சயம் மாறிவிடுவார்கள், திருந்துவார்கள். என் குழந்தையே, எதிலும் மாற்றம் வரவில்லையே என்று கவலைப்படாதே. எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று நீ மனதிற்குள் நினைத்தாயோ அந்த விஷயத்திலெல்லாம் மிக பெரும் மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். உன்னை நோக்கி அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இனி வந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையாகிய நீ அன்போடு பாசத்தோடு என்னை வணங்கி வரும்பொழுது என்னிடம் கேட்கக்கூடிய எல்லா உரிமையும் உனக்கு இருக்கின்றது. உன்னுடைய தகப்பனாக உனக்கு கொடுக்க வேண்டிய இடத்தில் நான் நிச்சயம் இருக்கின்றேன். இயல்பாக பேசுகிறாய், அன்பாக பழகுகிறாய், பண்போடு நடந்து கொள்கின்றாய், நேர்மையாக வாழ்கின்றாய். இறைவனின் மீதான அன்பும் பக்தியும் பாசமும் அதிகமாக இருக்கின்றது. இவ்வளவு நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னிடம் திரண்டு இருப்பதை நான் பார்க்கின்றேன்.
திறமையின் அளவும் அதிகம் இருக்கின்றது. இத்தனையும் அதிகமாக இருக்கும் பொழுது இனியும் நீ கஷ்டப்பட வேண்டியது இல்லை. உனக்கு எப்பொழுதும் ஆதரவாக என் துணை இருக்கும். நான் உன் பின்னால் தான் நின்று கொண்டிருக்கின்றேன். என்னுடைய நிழலில் நீ நலமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சோதனைகளை மட்டுமே பார்த்து கொண்டு இருக்காதே. இதனால் வரை உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்த இன்பங்களையும் சற்று நினைத்து பார். எந்தெந்த சந்தோஷங்களையெல்லாம் நான் உனக்கு கொடுத்து மகிழ்வித்திருக்கின்றேன் என்று சற்று நினைத்து பார். பிரச்சனை பெரிய அளவில் வந்தால் அதைவிட பெரிய அளவில் இன்பமும் வர காத்திருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கை பாதை இனி இன்பங்களை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்கும். அந்த பயணத்தில் இதுநாள் வரை கிடைக்காத அத்தனை விஷயங்களும் உன் கண்முன்னால் வந்து நிற்கும். அவை அனைத்தும் பெரிய அளவில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். என் அன்பு குழந்தையாகிய நீ பாதியிலேயே விட்டுவிட்டு அந்த முயற்சிகளையெல்லாம் மீண்டும் தொடங்கு. எதையுமே முடியாது என்று நினைத்து விட்டு விடாதே. அனைத்துமே உன்னால் முடியும். அந்த அளவிற்கு உனக்குள் நான் இறங்கி செயல்பட்டு கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய மனதில் நான் வாழ்வதற்கு காரணம் அதிகமாகவே இருக்கின்றது. உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நான் முழுமையாக போக்குவேன் என்று நம்பி என்னிடம் சரணாகதி அடைந்த உன் வாழ்க்கையை நான் கைதூக்கி விடுவேன். உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவதை பார்த்து மகிழாமல் எனக்கு ஓய்வு இல்லை. என் குழந்தை, நீ கஷ்டப்படுவதை பார்த்து என்னால் பொறுத்து கொள்ள முடியாமல் பல சமயங்களில் உனக்கு பல உதவிகளை நான் செய்திருக்கின்றேன். ஒரு பிரச்சனை முடிந்தால் வேறு ஒரு பிரச்சனை உனக்கு ஆரம்பித்து விடுகின்றது. இந்த அளவிற்கு உன் வாழ்க்கை உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது, என்னை வழிகாட்டியாக தேர்ந்தெடுத்திருக்கும் பொழுது உன் வாழ்விற்கு தேவையான வழியை நிச்சயம் நான் காண்பிப்பேன். கண்ணிமைக்கும் பொழுதில் அனைத்து கஷ்டங்களையும் காணாமல் நான் செய்திடுவேன். பேரதிசயத்தை அதே இடத்தில் நிச்சயம் நான் உனக்கு நிகழ்த்தியும் காண்பிப்பேன். நான் உன்னோடு இருப்பதை உணர்வதற்கான அனைத்து காலமும் நேரமும் இப்பொழுது வந்திருக்கின்றது. எல்லோருடைய மனதிலும் நிறைந்திருக்கும் நான், என் அன்பு பிள்ளையாகிய உன் மனதில் நிலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நான், உன் வாழ்விற்கு தேவையான செல்வங்களையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நிச்சயம் கொண்டு வந்து சேர்ப்பேன். தவறான வழியில் ஒரு பொழுதும் நீ சென்றது இல்லை. சிறு தவறு செய்தால் கூட என்னிடம் வந்து மனமாற மன்னிப்பு கேட்டு விடுகின்றாய். அப்பா, மன்னித்து விடு, இந்த கஷ்டத்தை நான் செய்துவிட்டேன், பிறர் மனம் நோகும்படி பேசிவிட்டேன், இந்த இடத்தில் நான் எதற்கு அப்படி நடந்து கொண்டேன் என்று தெரியவில்லை என்று என்னிடம் மன்னிப்பும் கேட்டிருக்கின்றாய். அக்கணமே நான் உன்னை மன்னித்து அருளித்திருக்கின்றேன். வாழ்க்கையில் பல விஷயங்களை படிப்படியாக உணர்ந்து கொண்டிருக்கும் உனக்கு வாழ்க்கை என்றால் என்ன என்கின்ற மிகப்பெரிய பாடத்தை தற்சமயம் கற்றுக்கொண்டிருக்கின்றாய்.
யாரிடம் எப்படி பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கு முழுமையாக தெரிந்திருக்கின்றது. இந்த சமுதாயம் உன்னை பற்றி என்ன நினைக்குமோ என்கின்ற பயத்திலிருந்து வெளிவந்து உன்னுடைய செயல்கள் எல்லாம் மிகவும் மகத்துவமானதாக இருக்கும். யாருக்காகவும் எப்பொழுதும் நீ எந்த இடத்திலும் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய செயல்கள், எண்ணங்கள் அனைத்தும் நல்லனவாக இருக்கும் பொழுது உன் மனதில் எந்த ஒரு பயமும் குடிக்கொள்ள நான் விரும்ப மாட்டேன். எல்லா இடத்திலும் தைரியத்தோடும் தலை நிமிர்வோடும் துணிச்சலோடும் நீ இருப்பதை தான் நான் பார்க்கவும் ஆசைப்படுகின்றேன். உன்னிடம் எந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சேர வேண்டும் என்று காத்து கிடக்கின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன்னை வந்து சேரப்போகின்றது என் குழந்தையே. மனநிறைவோடு திருப்தியோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு எல்லா நல்ல விஷயங்களும் இனி படிப்படியாக நடந்து கொண்டே இருக்கும். என்னை வணங்கும் பொழுது உனக்குள் ஏற்படுகின்ற திருப்தியும் மன அமைதியும் நான் பார்க்கின்றேன். நான் என்ற அகம்பாவத்தை விட்டொழித்து என்னை நீ வணங்கும் பொழுது உன் வாழ்க்கையின் குறிக்கோளை நீ அடைவதற்கு அது சுலபமான பாதைக்கு வழிவகுக்கவும் செய்கின்றது. பல சந்தோஷமாக உன் வாழ்க்கையில் பல நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கின்றது. நீ வேண்டி விரும்பி கேட்ட விஷயங்களை எல்லாம் இனி எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உன் மனம் மகிழும்படியே நான் கொடுக்க வந்து விட்டேன் என் குழந்தையே. எத்தனை முறை நீ என்னிடம் கேட்டும் கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நீ என்னிடம் கேட்கும்பொழுது உனக்கு நிச்சயம் கிடைத்துவிடும். உனக்கு நல்வழியை காட்டுவதற்காக இந்த சாய் நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். உன் மீது அன்பும் பாசமும் மிகுந்து காணப்படுகின்றேன். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை எப்பொழுதும் வீணாக்க மாட்டேன். நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் என் அருளால் சிறப்பாக தான் இருக்கின்றது. தோல்வியை இனி நீ சந்திக்கப் போவது இல்லை. மீண்டும் மீண்டும் வெற்றிகளை கொடுத்து நான் உன்னை மகிழ்விக்கப் போகின்றேன். நல்லது நடக்கும்.